ஸோ அன்பானவர்களே, தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் அப்படின்னு வானுங்க. ஏங்க வாட்ச்மேன் தடி வச்சுன்னுக்குறான், தண்டல்காரனா? தண்டல் வாங்குறவன். பாவம், இந்த கண் பார்வையற்றவங்க ரோடு கிராஸ் பண்ணுறாங்களே, அவங்க ஸ்டிக் வச்சுருக்காங்க, தண்டல்காரா? தாடி வச்சவெல்லாம் டைரக்டர்ன்னுவான், தாடி வச்சவெல்லாம் காதல் தோல்வின்வான், தாடி வச்சவெல்லாம் என்னங்க what bloody nonsense. இவன் இஷ்டத்துக்கு பாடு பேசுகிறாங்க, நல்லா பேசுகிறான், நல்லா கதை கதெல்லாம் விடுறாங்க, உண்மையை சுத்தமாக ஒழிச்சு கட்டானுங்க. உண்மை 10 தடவை ஒருத்தன் இப்போ 10 தடவை யாராவது என்ன பாடு எப்படியா பையன் இவன் ஒருத்தா பயங்கரமானவன் மோசமானவன் ஒரு 10 பேர்கிட்ட போய் என்னை பற்றி சொல்லுங்கள், அவன் அப்படியே நம்பிடுவான். அப்படி தான் இங்கே எல்லாமே நம்ப வைக்கப்பட்டு இருக்கிறது. இயேசுநாதர் கூட 12 பேர் தான், 12 பேர் வேறு வேறு மாதிரி எழுதி வச்சுருக்காங்க அவரை பற்றி, இயேசுநாதரை பற்றி. ஆமாம், இப்போ என் கூட ஒரு 10 பேர் 20 பேர் சுற்றின்னு இருக்கிறான். அத்தனை பேர்கிட்டையும் போய் கேட்டு பாருங்கள், என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லுவான். அவன் நல்லா வாங்கி தின்ன ஒரு மாதிரி பேசுவான், வாங்கி தின்னாதான் ஒரு மாதிரி பேசுவான், நல்லா கூடவே இருந்து வயிற்றுல குத்துறதுக்கு வரான் பாரு அவன் ஒரு மாதிரி பேசுவான். எல்லாம் திருட்டு கம்நாட்டி பசங்க, இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்காதீங்க.